ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ பிக் பாஸில் நடந்த சில நிகழ்வுகள், அந்த நிகழ்வுலேருந்து ஒருத்தங்களை புதுசாக வந்து காதல் மலர்ந்திருக்கு. ஸோ அது யாருன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தங்களால் முடிஞ்சாலும் சப்போர்ட் பண்ண மக்களே. ஸ்மால் யூடியூபர், ஸோ கொஞ்சம் பார்த்து பிளான் பண்ணுங்கள். ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மார்னிங்லேயே வந்து நம்ம பார்வதி, ஆரோரா, அம்மா வந்து நம்ம கேப்டன் என்கிற தலை, ஸோ இவங்கெல்லாமே உட்காந்து கேஷுவலாக பேசிகிட்டு இருந்தாங்க. அப்படியே பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் மார்க் போடலாம். ஸோ எத்தனை பாய்ஸ் இருக்காங்க? 9 பாய்ஸ் இருக்காங்க. 9 பாய்ஸ்க்குமே ஒரு ஒரு மார்க் போடலாம். ஸோ அதே மாதிரி கேர்ள்ஸுக்கு மார்க் போடலான்னு ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த கான்வர்சேஷன் போகும்போது நம்ம ஸ்டார்டிங் வந்து ஆரோரா அவங்களாம் போயிட்டு இருந்துச்சு. அவங்க லவ் ஸ்டோரி, எனக்கு வந்து லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, எனக்கு பாய் ஃப்ரெண்ட்லாம் யாருமே கிடையாது, 3 இயர்ஸ் ஆயிடுச்சு, அதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே பார்வதி வந்து அப்படியே ஜாயிண்ட் ஆகிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சரி இந்த மார்க் போடலான்னு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணதில் வந்து ஒரு ஒருத்தராக வந்து எடுத்துக்கிட்டாங்க. வினோத், அப்பா வந்து பிரவீன், அம்மா வந்து நம்ம வாட்டர் மெலன். ஸோ இவங்களெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுன்னா அவங்களோட லுக் வைஸு, பர்சனாலிட்டி வைஸு, அதுக்கப்புறம் வந்து அவங்களோட கேரக்டர் வைஸு இதெல்லாம் போட்டு அனலைஸ் பண்ண மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு. ஸோ இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம பாரு இருக்காங்க. பாருக்கு வந்து இந்த வீட்டுக்குள்ளே ஒரு க்ரஷ் இருக்காங்களாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து யாரையோ வந்து அவங்க வந்து லைக் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த விஷயம் சொன்ன உடனே வந்து யாருமே வந்து வேறு டாப்பிக்கே போகல, உனக்கு யார் பிடிக்கும், என்ன பிடிக்கும் அப்படி இப்படின்னு பேசிட்டாங்க. பக்கத்தில் வந்து கமருதீன் இருந்தார். ஸோ கமருதீனும் வந்து ஆர்வமாக இருந்தார். ஸோ இதில் என்ன ட்விஸ்ட்டுனா, கமருதீனுக்கு வந்து ஆரோரா மேலே பிரியமோ ஃப்ரெண்ட்ஷிப்போ what ever like பண்ணுறாங்க. ஸோ ஆரோரா வந்து கேப்டனை லைக் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ட்ராக் வந்து இப்படி போயிட்டுருக்கு, அந்த மாதிரி வந்து இவர் இப்படி போயிட்டுருக்கு. அந்த மாதிரி போகும்போது பார்வதி வந்து ஓப்பனாக ஒரு விஷயத்தை வந்து உடைச்சிட்டாங்க. ஸோ எனக்கு வந்து கமருதீன் வந்து பிடிக்கும். ஸோ பிடிக்குன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு க்ரஷ்ஷாக பிடிக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரோட ஹேர் ஸ்டைலு, அவரோட பியர்டு வந்து எனக்கு பியர்டு வச்சு எனக்கு பிடிக்கும், அவர் வந்து இதுக்கு எனக்கு பிடிக்கும், அவரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எனக்கு பிடிக்கும். ஸோ அவர் வந்து டோட்டலாக வந்து அவர் ஸ்மைலு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர்கிட்ட அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ரொம்ப ஃப்ளோட்டிங் மாதிரியே போயிடுச்சுங்க. ஃப்ளோட் பண்ணுவாங்களா அந்தளவுக்கு வந்து பக்கத்துலேயே வச்சுன்னு அவனை வந்து வர்ணிச்சிருந்தாங்க. ஸோ இந்த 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 விஷயங்கள்லாம் எனக்கு பிடிக்கும், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்து சூப்பராக பண்ணுறான், அந்த மாதிரி வந்து அவனை வர்ணிச்சிருக்காங்க. பட் அவரோட மைண்ட் செட்டில் வந்து ஆரோர மேலே க்ரஷ்ஷாக இருக்கார். ஏன்னா ஆப்போசிட்டில் உட்காந்துருக்காரு. ஓகேங்களா? ஸோ ஆனால் வந்து அது பக்கத்துலேயே வந்து இவன் உட்காந்துருக்கான், தலை உட்காந்துருக்கான். ஸோ பார்வதி வந்து என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து இவனை எல்லாமே பிடிக்கும், ஆனால் வந்து இவன் மண்டைக்குள்ளே இருக்குது தெரியுமா மூளை, அதுதான் எனக்கு பிடிக்காது. ஏன்னா வந்து கமருதீன் பார்க்கறதுக்கு ஸோ அந்த லுக் வைஸ்லாம் ஓகே, வாயை திறந்தாதான் பிரச்சனை. ஓகேங்களா? அதுதான் வந்து பார்வதின்னு சொன்னாங்க, வாயை திறந்தாதான் பிரச்சனையான்ட்டு. ஆரோரும் அதான் சொல்கிறாங்க. ஸோ நிறைய மக்கள் அதான் சொல்கிறாங்க, பார்க்குற வரைக்கும் ஓகேங்க, உள்ளே வந்து அவன் பேசுகிற விதம், அந்த விஷயங்களை வந்து நிறைய பேர் ஹர்ட் பண்ணுற மாதிரி ஒரு எப்படி சொல்ல வல்கராக கொஞ்சம் அன்ஈஸியாலாம் வந்து பேசுகிறாரு. அதெல்லாம் வந்து அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 7 மார்க் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்வதிக்கு வந்து அவர் பிடிக்கிறது எல்லாமே பண்ணுது, ஆனால் இந்த விஷயத்த மட்டும் 7 மார்க் தான் கொடுக்குறேன்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொன்னாங்க, எனக்கு வந்து வெளியில் ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கார், ஸோ அவர் வந்து மேரேஜ் பண்ணிப்பான்னு தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி டப்புன்னு உடைச்சிட்டாங்க. ஸோ அது அப்படியே அவர் கமருதீனாவா ஃபேஸே வந்து டோட்டலாக மாறிடுச்சு. என்னடா இவ்வளோ பெருமையாக நம்மளை பற்றி பேசிட்டு திடீர்னு வந்து எனக்கு வெளில பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்கன்னு சொன்ன உடனே அப்படியே ஒரு ஷாக்கான மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்வதிக்கு வரப்போகிற அந்த ஒரு நபர் யார் என்று நான் பார்க்கணும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறேன். ஸோ உங்களை யாருன்னா அங்கே விருப்பம் இருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்களேன். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.